வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பேபி செம்பருத்தி எவ்வளோ அழகாக ரெண்டு மூணுன்னு ஏழு எட்டு பூ பூத்துருக்காங்க பேபியில். சூப்பர். இன்றைக்கி இத்தனை பூ கொடுத்ததுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. எத்தனை பூக்கள் பாருங்கள், சூப்பராக இருக்காங்க பேபி செம்பருத்தி. இப்போ இந்த கொத்து ரோஸு வெள்ளை கலரு, இதுலேயும் தளிர் ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே இருந்த செடி நான் பிடுங்கின இல்லைங்க, அந்த அதை ஒரு செடி இருந்துச்சு இல்லைங்க, அழுக்கு செடி, அதை பிடுங்கினதுக்கப்புறம் பாருங்கள் புது தளிர்கள் நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. அதுக்கு தான் செடிங்க இருக்கிறப்போ இன்னொரு செடி வைக்கக்கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. இப்போ பிடுங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்களா நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இன்றைக்கி காஷ்மீரியில் எத்தனை பூக்கள் இருக்குது? தண்ணி நிற்கிது பாருங்கள். காலையில் மழை வந்துச்சுங்க, நிறைய வரல, ஒரு வாசல் நல் நனையிற அளவுக்கு வந்துச்சு. அப்படி தான் சொல்லுவாங்க கிராமத்துலலாம். நிறையா மழையாக எவ்வளோ மழை வந்துச்சின்னு கேட்டால் வாசல் நனையிற அளவுக்கு வந்துச்சும்பாங்க, இல்லைன்னா ஒரு துணி நனையிற அளவுக்கு வந்துச்சின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எத்தனை பூக்கள் காஷ்மீரி இன்றைக்கி ஒரு அஞ்சு பூ கொடுத்து கொடுத்துருக்காங்க. பவளமல்லி நீங்கள் எப்போ பூப்பீங்க? தாசோட்டு செடி ஆயிட்டீங்க, ஆனால் ஒரு பூ கூட வரல. அத்திப்பழமும் பழக்கவே மாட்டேங்கிறாங்கோ. சரி, அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருப்போம். செவ்வந்தி செவ்வந்தி மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இன்னும் ஆரம்பிக்கலை, இன்னும் கொஞ்சம் செடி பெருசாகுங்க. நாலு செடி இருக்குது, நாலு டப்பில் இருக்குங்க. இது என்ன இங்கே பார்த்தீங்களா, சப்போட்டா நம்ம வச்சதுக்கப்புறம் இந்த தளிர்கள் எல்லாம் வந்திருக்குங்க. ஆனால் பூக்கள் எடுக்கலை, பிஞ்சியும் வைக்கல, பார்க்கலாம். இன்றைக்கி டேபிள் ரோஸ் பாருங்கள். மழை வந்துச்சுல்ல, வெயில் இல்லை ஜாஸ்தி, அதனால் டேபிள் ரோஸ் எல்லாம் அப்படியே சொங்கி போயிட்டாங்கோ. நல்லா சூரியன் வெளிச்சம் இருந்துருந்துச்சின்னா சூப்பராக தலை தலைன்னு விரிஞ்சு பூத்துருப்பாங்க. சரி, இன்றைக்கி டேபிள் ரோஸ் லைட்டாக தான் பூத்துருக்காங்க.
அடினியம் அடினியம் இங்கே பாருங்கள், மேலே போயிட்டு இருக்காங்க, மொட்டு வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? ஆனால் எனக்கு தெரியுதுங்கோ, மொட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அடினியம். கீரையெல்லாம் அறுவடைக்கு இருக்குங்க. நான் தான் அறுவடை பண்ணல, அடுத்த அறுவடைக்கு தான் பண்ணணும். இப்போ வந்து அடுக்கு மல்லியில் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அடுக்கு மல்லி. பச்சை மிளகாயும் நிறைய தான் இருக்காங்க. எதுவும் பறிக்கலைங்க, அன்னைக்கு பறிச்சுட்டு போனதே இருக்குது. கொத்தவரை கொத்தவரை அடுத்த அறுவடைக்கு பறிச்சுக்கலாங்க. இந்த மாதுளை செடியில் நான் ஒரு பாருங்கள் ஒரு ஏழு எட்டு காய் தான் விட்ருக்கேன். ஆனால் நிறைய பிஞ்சு பிடுங்கி விட்டுட்டுங்க. இப்போ அதெல்லாம் பழுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக பூவை எடுக்காததெல்லாம் கட் பண்ணி விடணும். செவன் டே ரோஸ், இது பழைய பூவுங்க. இந்த ரெட் ரோஸில் ரெட்டு செம்பருத்தியில் பூக்கள் இல்லை, பாரிஜாதம் பூக்கள் இல்லை. ரெட் ரோஸ் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க, முட்டுக்கள் வச்சுருக்காங்க. கட் பண்ணி விட்டு பன்னீர் ரோஸ் வேணும் ஒரு பூ இருக்குங்க. இதெல்லாம் நாளைக்கு தான் பூப்பாங்க. சந்தன கலர் ரோஸு. இருவாச்சி மல்லி பாருங்கள், மறுபடியும் மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. மல்லி சீசன் முடிஞ்சிங்க. இப்போ ஜாதி மல்லியும் காக்கடை தான் வருவாங்க. மல்லி முல்லெல்லாம் கொஞ்சம் சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மழை காலம் வந்துருச்சு இல்லைங்க. நல்ல வெயில் காலத்தில் தான் இந்த மல்லி முல்லை இந்த மாதிரி செடிங்களை நல்லா பூத்துட்ருப்பாங்க. இப்போ வந்து காக்கடை ஜாதி முல்லை பூக்கிற டைம். இல்லை, நான் ஏன் இதை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த அஸ்வினி பூச்சி மாதிரி இருக்கேன்ட்டு பார்த்தேங்க. ஆனால் அது இல்லைங்க, கருப்பு கருப்பாக இருந்துச்சிங்களா, அஸ்வினி பூச்சிக்கு இது விழுந்துருச்சோன்ட்டு பார்த்தேங்க. இது பிளாக் ரோஸ், இதுவும் நல்லா தளிர் எடுத்து மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்காங்க. இந்த பழைய செவ்வந்தியும் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க, பூக்கள் கொடுப்பாங்களான்னு தெரில. ஆனால் போன வருஷம் நான் செடி வச்சது அது இதுலேயே தான் இருக்காங்க, மாற்றி வைக்கல. பூக்கள் வருமா என்னன்னு தெரில, வரும்னு நினைக்கிறேங்க. நல்லா தான் இருக்காங்க.
புடலங்காய் பிஞ்சி பாருங்க எத்தனை இருக்காங்கோ. திராட்சை கொடி இதில் வந்து கீழேருந்து ஃபுல்லாக நிறைய தளிர் எடுத்துகிட்டே இருக்காங்க. மறுபடியும் பாருங்கள் தளிர் எடுத்திருக்காங்க. நான் இது மாதிரி இருந்தால் பிச்சு பிச்சு விட்டுறது. ஒரு ரெண்டு கொடி மாதிரி மேலே ஏற்றி விட்ருக்கேங்க. கொஞ்சம் மேலே போனதுக்கப்புறம் அந்த கோணையை கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நிறைய கிளைகள் வரும். நம்ம செடி கீழே இருந்தே நிறைய கிளைகள் விட்டுட்டோம்னா செடிக்கு சத்துக்கள் கிடைக்காது. கொஞ்சம் மேலே போனதுக்கப்புறம் அந்த ரெண்டு கொழுந்தையும் கட் பண்ணி விட்டுறலாங்க. வெத்தலை கொடி இதுவும் ஏற்றி விட்றதுக்கு கயிறு கட்டி விடணுங்க. எல்லாம் ஒரே இதில் ஏற்றி விட்றோன்னா எனக்கு வேறு வழி இல்லை, பந்தல் இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா இப்படி கயிறு மாதிரி தான் கட்டியிருக்கேங்க. பந்தல் போட்டு கொடுக்க சொன்னேன். எங்கள் பையன் இப்போதைக்கு டைம் இல்லைம்மான்ட்டான். சரி, ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போட்டுக்கலாங்க. காய் அறுவடைலாம் எதுவும் இல்லைங்க. இந்த கத்திரி செடி எல்லாமே நல்லா இருக்காங்க. இந்த ரெண்டு செடியும் சாதா ரோஸ் பன்னீர் ரோஸ் ரெண்டும் ஒரே டப்பில் இருந்துச்சு இல்லைங்க. அதை நேற்று தான் மாற்றி வச்சேன். இங்கே பாருங்கள், இதில் மாற்றி வச்சேன். இது ஏற்கனவே இருந்த பன்னீர் ரோஸ் செடி தான். அதெல்லாம் கீழே தண்ணி வந்து இப்படி நிற்கிதுன்னு சொல்லி கொட்டிருக்க இடைஞ்சலா இருக்குன்னு இந்த மாதிரி மேலே வச்சிட்டேன் திண்டு மேலே. அப்புறம் இதில் இருந்த செடி தாங்க. இப்போ அதில் நட்டுட்டேன் தனியாக. ரெண்டு செடியும் ஒரே இதில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மாற்றிட்டேன். இதில் அப்படியே தான் இருக்குங்க இந்த செடி பிடுங்கல, அதிலேயே கொஞ்சம் மண் போட்டிருக்குங்க. அப்புறம் இன்றைக்கி மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பாருங்கள் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, தெரியலனா. பன்னீர் ரோஸ், சாதா ரோஸ் இதுலேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பன்னீர் ரோஸ்லேயும் நிறைய தளிர் எடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த மஞ்சள் கலரில் பூக்கள் இல்லை. இந்த சாதா ரோஸில் வேணால் பாருங்கள், இன்றைக்கி ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. மூணு பூ இல்லைங்க, நாலு பூ இருக்குது. நேற்று நான் இந்த பூ பறிக்கலைங்க. இதில் வந்து ஒரு தேனியே தேன் எடுத்துகிட்டு இருந்துச்சுங்களா, அது சரின்னு விட்டுட்டேன். அது நேற்று பூவு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மேகமூட்டமாக தான் இருக்காங்க. எங்கள் ஏரியா கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. மழை இருக்குன்னு தெரில, ஆனால் மேகமூட்டமாக இருக்காங்க.
இன்றைக்கி ஜாதி முல்லையிலே நிறைய பூக்கள் இருக்குங்க. அடுக்கு ஆரஞ்சு கலரு செம்பருத்தியில் ஒரு பூ இருக்குது. ஜாதி முல்லையும் மல்லி முல்லையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்காங்க. ஆனால் இப்போ முல்லை சீசன் இருக்குங்களா? இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆனால் இதில் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. நேற்றும் இவ்வளோ பூ பறிச்சுட்டு போய் தான் சாமிக்கு அப்படியே வச்சுங்க. இதில் என்ன இருக்குன்னா கழுநீர் தண்ணி ஒரு வாரமாக சேர்த்தன கழுநீர் தண்ணி இருக்குது. அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு இதிலே போட்டிருக்கேன், ஊறிக்கிட்டு இருக்குங்க. நேற்று நைட்டு தான் போட்டேன். இன்னும் ரெண்டு நாள் கழித்து தான் எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூக்கள் அறுவடைலாம் முடிஞ்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.